அதிக இரைச்சலுடன் மோட்டார் வாகனம் ஓட்டிய இளைஞர்கள் எச்சரித்து அனுப்பிய போக்குவரத்து காவல்துறையினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அதிக இரைச்சலுடன் மோட்டார் வாகனம் ஓட்டிய இளைஞர்களை போக்குவரத்து காவல்துறையினர் எச்சரித்து அனுப்பினர். அறந்தாங்கி நகரத்தில் வாலிபர்கள் மோட்டார் வாகனத்தில் அதிக இரைச்சல் தரக்கூடிய வகையில் வாகனத்தில் சைலன்சர்களை மாற்றி அமைத்து அதன் பிறகு வாகனத்தை இயக்கும் பொழுது அதிக இரைச்சல் தருகிறது. அப்போது அவர்கள் செல்லும் போது இந்த இரைச்சல் அதிக பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்க்கிறது. அதற்காக இளைஞர்கள் தங்களது மோட்டார் வாகனங்களில் இந்த அதிக இரைச்சல் தரும் சைலன்சர்களை தற்போது அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த இரைச்சல் சத்தத்தால் பொதுமக்கள் பலர் பாதிக்கப்படுவதாக அறிந்த அறந்தாங்கி போக்குவரத்து காவல்துறை காவல் உதவி ஆய்வாளர் கவிதா தலைமையில் போலீசார் வாகன தணிக்கைகள் செய்து பொதுமக்களுக்கு இடையூறு தருகின்ற வகையில் அதிக இரைச்சலுடன் ஓட்டி வந்த மோட்டார் வாகனங்களை நிறுத்தி இரைச்சல் தரக்கூடிய சைலன்சர்களை அப்புறப்படுத்தி அதனை பயன்படுத்துகின்ற இளைஞர்களுக்கு இனிமேல் இதுபோன்று அதிக இரைச்சல் தரும் சைலன்சர்களை பயன்படுத்தக்கூடாது என்றும், மீறி பயன்படுத்தினால் ரூபாய் ஐந்தாயிரம் அபராதமாக வசூலிக்கப்படும் மற்றும் தங்களது ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் என்று எச்சரித்து அனுப்பினர்.
வண்டி ஒரு வண்டி வாங்குறோம், பழைய விலையில வாங்குறீங்கன்னா அது ஒர்த்தபிளா, அதுல என்னென்ன இருக்கு, சைடு மிரர் வேணும், கண்டிப்பா சைடு மிரர் வேணும். நம்பர் பிளேட் இருக்கிற இடத்துல நம்பர் பிளேட் தான் இருக்கணும். வெளில பேக்ரவுண்ட்ல பிளாக் கலர்ல எழுதியிருக்கணும், ரெண்டு பக்கமும் இருக்கணும், நல்லா தெரியுற மாதிரி தெளிவா இருக்கணும். சின்ன சின்னதா ஸ்டைலா எழுதுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது ஹெல்மெட் போட்டுக்கணும். இந்த மாதிரி சவுண்டு, அதிகமான சவுண்டு வந்து அதிகமா நாலஞ்சு வண்டி ஓடுது, ஒரு வண்டி பிடிச்சாச்சு, இன்னும் மூணு வண்டி பிரியுது, அதையும் விரைவில் பிடிச்சிருங்க.
மேம் நான் வேற ஊர் மேம் அது இல்லாமல்
எல்லா வண்டியும் வருது, இதுக்குள்ளதான் வருது, புரியுதுங்களா?
எல்லாருக்கும் தான் வர்றோம் முதல் நீங்க.
இப்ப கேட்டுக்குங்க. இதெல்லாம் வந்து நீங்க சொன்னீங்கன்னா போய் இது மாதிரி என்னை பிடிச்சிட்டாங்க, நீங்க போய் சொல்லுவீங்க ரெண்டு பேர்ட்ட, போகாதீங்க அங்கே, இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க, ஃபைன் அதிகமாகும். இதனால என்ன ஆகுது, இந்த சவுண்டுனால என்ன ஆகுது, சில பேர்த்துக்கு நியூசன்ஸா இருக்கும், எரிச்சல் ஊட்டும். சில பேர் ஹார்ட்டை இதா இருந்தது பக்கத்துல போகும்போது ரைஸ் பண்ணா பயப்படுவாங்க, அவங்க பக்கத்து வண்டியில இடிக்க வாய்ப்புகள் இருக்கு, புரியுதுங்களா? அதனால இந்த மாதிரி இதுக்கு போகாதீங்க. இந்த சவுண்ட் வைக்கிறது இதெல்லாம் வந்து கூடாது. வண்டியில என்ன இதுவோ அதை மாத்துறதுக்கு நம்ம ஆர்டிஓட்ட பர்மிஷன் வாங்கணும். இந்த வண்டியை நீ ஆல்ட்ரேட் பண்ணணும், நான் அதுல கூண்டு வைக்கணும், இல்லை அதை எக்ஸ்ட்ரா ஐட்டம் வைக்கணும்னா ஆர்டிஓ பர்மிஷன் வாங்கி செய்யணும். நீங்க செய்யறதுனா.